pugaiyilai theemaigal பற்றி தெரிந்தும் தொடர்ந்து புகையிலையை பயன்படுத்துபவர்களுக்கு வாய்களில் சிறு சிறு கொப்பளங்களாகவும் தொண்டை பகுதிகளில் சின்ன சின்ன புண்களாகவும் ஆரம்பத்தில் தோன்றி பிறகு வாய் புற்று தொண்டை புற்றாக மாறிவிடும். அதாவது ஆங்கிலத்தில் வந்து மவுத் கேன்சர், மவுத் அல்சர், அதே மாதிரி த்ரோட் கேன்சர், த்ரோட் அல்சர் அப்படிம்பாங்க. இப்போ இந்த தொண்டை பகுதிகள்லையும் வாய் பகுதிகள்லையும் ஏற்படுற புண்ணு வந்துட்டாலும் அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த புகையிலை போடுவதை நிறுத்த மாட்டாங்க. புகையிலை ஏற்படுத்தும் தீமைகள்னு நிறைய வீடியோக்களை பார்த்தாலும் அவங்களால நிறுத்த முடியாது. இப்போ புகையிலை போடும் பழக்கத்தை நிறுத்துறதுக்கும் புகையிலையினால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்கிறதுக்கும் ஒரு மூலிகை இருக்குது. இந்த மூலிகையை தொடர்ந்து ஒரு 40 நாள் பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு தொண்டை பகுதிகள்லையும் வாய் பகுதிகள்லையும் ஏற்பட்ட புற்றுகள், த்ரோட் கேன்சரு, மவுத் அல்சரு, இந்த மாதிரி அவங்களுக்கு புண்கள்னால் ஏற்பட்ட பாதிப்புகள் உடனே மறைவதோட அவங்களுக்கு புகையிலை பழக்கத்தையும் அடியோடு நிறுத்திடும். இப்போ நீங்கள் பார்த்த மூலிகைக்கு பேர் வந்து வெள்ளருகு. இந்த வெள்ளருகை வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு காலை மாலை 2 நேரம் வந்து அரைச்சி நல்லா வந்து பசுமோரில் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா 40 நாளில் இந்த தொண்டை புற்று, வாய் புற்று நீங்கும். இந்த முறையை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.